நம்ம ஊர் கிராமப்புறத்தில் வந்துக்கிட்டு மெயின் ரோடு எப்படி இருக்கும், அது மாதிரி ரெண்டு பக்கம் மரத்தோட ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க தைஹே அப்படிங்கிற ஒரு ஏரியா. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட அக்ரிகல்ச்சர் இருக்குது. அது போல் பெரிய பெரிய பெர்ஃப்யூம் ஃபேக்ட்ரிலாம் வச்சுருக்காங்க, பல ஃபேக்ட்ரியும் இருக்குது. இந்த ஏரியா பார்த்தா நீங்கள் உங்கள் ஊர் பக்கமால பார்த்த ஏதாச்சும் ஒரு இடம் போல் இருந்தாக்கா அந்த எந்த ஊர் மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
கிராமங்களுக்கு நிகர் எதுவுமே இல்லைங்க. அதுதாங்க உண்மையான விஷயம்.
இந்த ஊர்லேயும் இது சைனா guangzhou இந்த ஏரியாவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிராமங்கள் பல இடத்துல இருக்குது. அது போல் உங்களுக்கு வந்து மரங்களுக்கும் பஞ்சம் இல்லைங்க. மரங்களை வந்துட்டு எங்கேயுமே வெட்டவே இல்லைங்க. அதிகமான மரங்கள் பார்த்தது அங்கே ஆலமரம் நான் பார்த்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. தெருவுக்கு ஓரங்கள் எல்லாம் ஆலமரங்கள் வச்சுருந்தாங்க. இந்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் Legendary Discovery சேனலை. அது போல் ஃபாரஸ்ட் ஊத் ட்ரேடிங்கில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய பெர்ஃப்யூம், உங்களுக்கு பிடிச்சமான பெர்ஃப்யூம் போயிட்டு பார்த்துவாங்க. உங்களுக்கு பெர்ஃப்யூமை செக் பண்ண சொன்னாக்கா நம்மளுடைய ஃபாரஸ்ட் ஊத் ட்ரேடிங் நம்ம அபுதாபி மால் பக்கத்தில் தான் இருக்குது, கலிஃபா காம்ப்ளெக்ஸ் பேக் சைடில். நீங்கள் வந்து அங்கே ட்ரை பண்ணிவிட்டு வாங்கினா போதும். Thank you.